அறிவிப்பதை நாம் அறிவோம் விடுதலை சிறுத்தைகள் விடுத்த வேண்டுகோளை என்று மாண்பு முதல் தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த நாளை தமத்துவ நாள் என்று அதிகார குழு அறிவித்தார் போல செப்டம்பர் பதினேழு பகுத்தறிவு பிரகடமன் தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்தார் இந்த சமத்துவ நாளில் நாடு முழுவதும் நாம் நீண்டாமை வழிபை முன்னிறுத்தி உறுதிமொழி ஏற்போம் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்ததை நாம் அறிவோம் அதன் அடிப்படையில் அரசு வரையறுத்திருக்கிற இப்போது நான் சொல்ல நீங்கள் அனைவரும் திரும்ப சொல்லி உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுமாறு என்போடு கேட்டுக்கொள்கிறேன் இது அரசு வழங்கி சொல்ல உறுதிமொழி சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நமது அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அந்த அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதரிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் குணமாற உறுதியேற்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருங்க வெளியூர்ல இருந்து வந்து கணக்கு என் கணக்கு நிச்சயமானது உங்கள் வண்டி நீங்கள் வந்தது வந்து பிரச்சாரம் பண்ணுறது எப்படிங்கன்னா வந்து ரோட் ஷோ பண்ணுறது இல்லை தயவு இருந்து கிராமத்தில் போய் ஒரு ஆள் நூறு பேரே பார்த்துருக்கோம் என்னை வந்து பாதுகாப்பா எந்த ஊட்டா கொஞ்சம் நகரத்துலேயாவது கொஞ்சம் இந்தியாவில் போய் மக்களை பார்த்து விட்டாங்க அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை எடுத்து சொல்லி விலக்கி சொல்லி அவங்களுக்கு அதிருப்தி இருந்தால் அந்த விரும்பி ஒன்று நீங்கள் நான் போனேன் நான் நூறு ஓட்டரை வந்து அவங்களுக்காக கை அப்படின்னு நீங்கள் பெருமைப்படணும் உங்களுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பின்னாலே வந்துட்டு பின்னால் வந்து முப்பது வண்டி நாங்கள் ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் ரூபாய் பேரில் போகிறோம் ஒரு கேண்டிடேட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட தான் செலவு பண்ணலாம் கணக்கிறது அதிகாரிகள் கூட வீடியோ வருகிறாங்க தயவு செய்து பின்னால் வரணும் வீலர்ஸ் யாரும் வராது ட்ரூவினர் கட்டிக்கிட்ட பெரிய பெரிய குடிக்கிறது கட்சியில் கூடிய ஓட்டு கிடைக்க முறையே இல்லை இல்லை எலெக்ஷன் விலை சமூகமாக பண்ணணும் தனித்தனியாக பண்ணணும் ஒவ்வொரு இன்சிச்சுலையும் நீ பார்த்து பண்ணணும் அதுதான் எலக்ஷன் வேலை கும்பல் கட்டி டோர் காட்டுறதுக்காக எலக்ஷன் வேலை கிடையாது அதனால வெளியூர் இருக்கு வந்தவங்க யாரும் நான் இப்ப பாத்துட்டேன் அதுக்கப்புறம் மொபைல் எதுவும் கம்மி பண்ணி எல்லாம் வெளியே போங்க நமது சின்ன நமது சின்ன வெற்றியின் சின்ன சின்ன வெற்றியும் சின்னம் மாணவி சின்ன அமைச்சியாளர் அம்பேத்கர் அனுசரித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பு சின்னம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம் மாணிக்க சகோதர நீதியின் சின்னம் மகத்துவத்தின் சின்னம் சகோதரத்துவத்தின் சின்னம்

மதிப்பிற்குரிய தலைவர் எல் இளையபெருமாள் மதிப்பிற்குரிய தலைவர் எம் ஆர் கே என்று அழைக்கப்படுகிற பெருந்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அத்தகைய தலைவர்கள் முன்வைத்த சமூக நீதியின் தொடர்ச்சியாக இன்று வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மான் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் அவர்களும் இந்த பகுதியில் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாத்து வருகிறார்கள் சமத்துவத்தை பாதுகாத்து வருகிறார்கள் ஆகவே சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய தலைவர் என் திருமா அவர்கள் இதோ உங்களை உங்களை தேடி தேடி வருகிறார் வருகிறார் உங்களிடத்திலே பாறை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் என்ற திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் பாறை சின்னம் பாறை சின்னம் பாறை சின்னம் பானை பானை சின்னம் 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 கடையோர வியாபாரிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிற சின்னம் பானை சின்னம் எல்லா சிறு வியாபாரியும் ஒழித்துட்டு பெரிய பெரிய மால குண்டு இறக்கிறது பாகிஸ்தான் பாஜக அணுகுமுறை அனைத்து வணிகர்களின் உரிமையை பாதுகாப்பது திராவிட முந்தைய கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் அணுகுமுறை பாறை சின்னம் பாறை சின்னம் பாறை சின்னம் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா இது உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் வேங்கைய மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம்ஆர் பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பாறை சின்னம் பாறை சின்னம் பாறை சின்னம் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே பெருமர்களே தாயினர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்தியா தமிழர் தலைவர் வணக்கம் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள் வணக்கம் உங்களை தேடி மரியாதைக்குரிய தலைவர் எழுத்தி தமிழன் வந்து கொண்டிருக்கிறார்